எல்லோருக்கும் வணக்கம். இன்று முதல் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஜிஎஸ்டி இந்தியாவில் ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழு அறிமுகம் செய்யப்பட்டது. அது முதல் இன்று வரை ஏழு ஆண்டுகள் ஏழு மாதங்கள் நிறைவு பெற்று மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக ஜிஎஸ்டி வசூல் சாதனை படைத்துள்ளது. அதில் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கண்டுள்ளது. தமிழ்நாடு ஜிஎஸ் ஜிடிபியில் இரண்டாவது இடம், ஜிஎஸ்டி கலெக்ஷனில் மூன்றாவது இடம் மற்றும் எக்ஸ்போர்ட்ஸ் ஏற்றுமதியில் நான்காவது இடம். எலக்ட்ரிக்கல் குட்ஸில் இந்தியாவிலேயே முப்பத்தி மூணு சதவீதம் தமிழ்நாட்டில் எலக்ட்ரிக்கல் குட்ஸ் அதிகமாக மேனுஃபேக்சரிங் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆக தமிழ்நாடு ஜிஎஸ்டியில் மிக முக்கிய இடத்தை வகிக்கிறது. அதற்கு காரணம் தமிழ்நாடு எம்எஸ்எம்இ மற்றும் தமிழ்நாடு சில்லறை வணிகர்கள் மற்றும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு சிறு மற்றும் குறு தொழில் செய்பவர்கள், அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் ஆகும். ஆனால் கடந்த ஏழு ஆண்டுகளாக ஜிஎஸ்டி போர்ட்டல் தொடர்ச்சியாக மாற்றம் என்ற பெயரில் புதிது புதிதாக தினசரி மாற்றங்கள் செய்து வருவதால் இதில் நம்பி தொழில் செய்யக்கூடிய சிறு வியாபாரிகளை விட வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகள் அதிக தொழில் நஷ்டத்தை சந்திக்கிறார்கள், அதிக பொருளாதார இழப்பை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றுக்கு நிரந்தர தீர்வு என்பது மத்திய அரசாங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் தமிழ்நாடு மாநில வரி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து எங்களது கோரிக்கையை உடனடியாக தீர்க்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் கடந்த ஏழு ஆண்டுகளாக ஜிஎஸ்டி போர்ட்டல் ஒவ்வொரு மாதமும் டியூ டேட் காலங்களில் தொடர்ந்து சர்வர் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. அதேபோல் ஜிஎஸ்டி சட்டம் என்பது அதிகாரிகளுக்கு ஒரு சட்டமாகவும் வரி செலுத்துபவர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிகளுக்கு ஒரு சட்டமாகவும் இருக்கிறது. கடந்த கால தமிழ்நாடு டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருக்கட்டும் அல்லது டிஎன் வாட் சட்டமாக இருக்கட்டும், இருபதாம் தேதி டியூ டேட் என்றால் ஞாயிற்றுக்கிழமை என்று வரும்போது அதற்கு அடுத்த ஒர்க்கிங் டே வேலை நாள் தான் டியூ டேட்டாக கருதப்படும். அதுதான் நாங்கள் வரியும் செலுத்தி அதற்குண்டான படிவங்களையும் சமர்ப்பித்துள்ளோம். அதன் பிறகு ஆன்லைன் மாற்றத்துக்கு வந்து டிஎன் வாட்டில் இ பேமெண்ட் மூலமாக சமர்ப்பிக்கும் போது கூடுதலாக இரண்டு நாட்கள் அவகாசம், சனி ஞாயிறு என்று வரும்போது நான்கு நாட்கள் கிடைத்தன. எங்களுடைய தொழில் சிறப்பாக இருந்தது. ஆனால் ஜிஎஸ்டி வந்த பிறகு ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு மட்டுமே விடுமுறை சனி ஞாயிறு. ஒரு மாதத்தில் குறைந்தபட்சம் எட்டு சனி ஞாயிறு விடுமுறைகள் வருகிறது. கூடுதலாக அரசாங்க விடுமுறை என்னும் போது இரண்டு நாட்களோ நான்கு நாட்களோ பத்து நாட்களோ கூட கிடைக்கும். ஆனால் வரி ஆலோசகர்களுக்கு எந்த விதமான கருணை அடிப்படையில் எந்த விதமான எக்ஸ்டென்ஷனும் கிடையாது, கூடுதல் அவகாசம் கிடையாது. கடந்த ஏழு ஆண்டுகளில் மிக அதிக அளவில் பாதிப்பு என்பது ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் தான். காரணம், பல லட்சங்களை ஜிஎஸ்டியில் இழந்து விட்டோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் மேலும் அவற்றுக்கு வலு சேர்ப்பது போன்று கடந்த ஏழு ஆண்டுகளாக ஜிஎஸ்டி போர்ட்டல் மட்டுமே எங்களை வதைத்து கஷ்டப்படுத்தினார்கள். தற்போது கூடுதலாக தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள், குறிப்பாக டிசி ஆபீசர்ஸ், கடந்த ஓராண்டுகளாக இமெயில் மூலம் சிறு வணிகர்களுக்கு தொடர்ச்சியாக கடிதங்களை அனுப்புவது, அதன் மூலமாக ரிப்ளை கொடுக்காத சிறு வணிகர்களுக்கும் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கும் அவர்களுடைய நாலேஜுக்கே வராத அளவுக்கு திரும்பவும் ஆர்டர்கள் பாஸ் பாஸ் செய்துவிட்டார்கள். அதன் காரணமாக தொண்ணூறு நாட்கள் முடிந்த ஜிஎஸ்டிக்களுக்கு அப்பீல் செய்வதற்கான வாய்ப்பும் இல்லை. உடனடியாக அவர்களது வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டு வரி மற்றும் வட்டி மற்றும் அபராத தொகைகள் குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் முதல் மூன்று லட்சம், நான்கு லட்சம், ஐந்து லட்சம் என அவர்களிடமிருந்து வங்கி கணக்கிலிருந்து நேரடியாக அரசாங்க கணக்குக்கு வரி வரவு வைக்கப்படுகிறது. கடந்த பத்து மாதங்களாக இந்த பெரும் பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் பூதகரமாக தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் இந்த பிரச்சனைகள் அந்த அளவுக்கு கிடையாது. கடந்த மாதம் கூட பாண்டிச்சேரியில் நடைபெற்ற A F T P All India Federation of Tax Practitioner மற்றும் புதுச்சேரி விடுதிகள் சங்கம் மிகச்சிறப்பாக ஒரு மாநாடு சிறப்பாக ஆனந்தா இன் ஹோட்டலில் நடைபெற் நடைபெற்றது நடத்தினார்கள். அதில் நானும் கலந்து கொண்டு வந்தேன். அதிலே கடந்த ஏழு ஆண்டுகளாக ஜிஎஸ்டியில் வரக்கூடிய மாற்றங்கள் சரிதான். அதே நேரத்தில் இங்கு வேலை செய்பவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு மாநில வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகளுக்கு நலவாரியம் வேண்டும். அகில இந்திய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகளுக்கு நலவாரியம் வேண்டும் போன்ற கோரிக்கைகளை ஏஎஃப்டிபி மூலம் மத்திய அரசாங்கம் மற்றும் ஜிஎஸ்டி கவுன்சில் நிதியமைச்சகத்துக்கு கோரிக்கை மனுவை அனுப்புமாறு அனைத்து வரி ஆலோசனை சங்கங்களுக்கும் ஏஎஃப்டிக்கும் எனது கோரிக்கையாக வைக்கிறேன். மேலும் தமிழ்நாடு மாநில சங்கத்திற்கும் இந்த கோரிக்கையை எனது கோரிக்கையாக வைக்கிறேன். ஏனென்றால் நமது தொழில் செய்யும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் கடந்த ஏழு ஆண்டுகளாக மிகப்பெரிய தொழில் நஷ்டத்தையும் பொருளாதார இழப்பையும் சந்தித்து வருகின்றனர். காரணம், ஒருபுறம் ஜிஎஸ்டி போர்ட்டலில் தொடர்ச்சியான மாற்றங்கள், மறுபுறம் ஜிஎஸ்டி அதிகாரிகள் இமெயில் மூலம் கடிதங்கள் அனுப்புவதால் வணிகர்களுக்கும் நமக்கும் மிகப்பெரிய கருத்து மோதல்களும் கான்ட்ரவர்சி, அதன் மூலமாக கணக்குகள் தடைப்பட்டு பொருளாதார இழப்புகள் ஏற்படுத்துகிறது. ஒருபுறம் இப்படி இருக்க, மறுபுறம் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விடுமுறை நாட்களில் தொடர்ந்து ஹாலிடேஸ் எக்ஸ்டென்ஷன் எதுவும் கிடையாது. ஜிஎஸ்டி போர்ட்டல் காண்பிக்கக்கூடிய டியூ டேட்டில் தான் நாம் தாக்கல் செய்ய வேண்டியிருக்கிறது. அத்தோடு கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு உள்பட்ட கணக்குகள் எடுக்க முடியும். அதன் மூலியமாக கேட்கக்கூடிய விவரங்கள் கொடுக்காத பட்சத்தில் வரி விதிக்கலாம் என்று ஜிஎஸ்டி சட்டத்தில் உள்ளது. இது பெரும்பாலான தமிழ்நாடு வணிகர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் கடந்த கால டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருக்கட்டும், டிஎன் வாட் சட்டமாக இருக்கட்டும், இரண்டே ஆண்டுகள் தான். அடுத்த ஆண்டுகளிலே அனைத்து கணக்குகளும் முறையாக முடிக்கப்பட்டு சீல் வாங்கப்பட்டு கணக்குகள் முடிக்கப்படும். ஆனால் ஜிஎஸ்டி சட்டத்தில் அறிமுகம் என்பது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஒவ்வொரு அக்கௌண்ட் இயரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஆரம்பித்து அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடியும். ஆரம்பம் ஜிஎஸ்டியில் உடனடியாக செயல்படுத்த காரணத்தினால் முதல் ஆண்டு ஒன்பது மாதங்கள் மட்டுமே இருந்தது. அதுவும் ஜிஎஸ்டி போர்ட்டல் ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பமானது. மைக்ரேஷன் காரணமாக தொடர்ந்து ஆறு மாதங்கள் ஒன்பது மாதங்கள் நீட்டிக்கப்பட்டு ஒரு வருடம் வரை நீட்டிக்கப்பட்டது. அதன் காரணமாக மைக்ரேஷன் அதிகமான நேரம் போனது. அதனுடைய அதிக பிரச்சனைகளையும் சந்தித்தோம், வரி ஆலோசகர்களும் வரி செலுத்துவோர்களும். ஆக ஜிஎஸ்டி போர்ட்டலுக்கு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அவர்கள் சர்வீஸ் ப்ரொவைடருக்காக மத்திய அரசாங்கம், ஜிஎஸ்டி கவுன்சில், நிதி அமைச்சகம் கொடுத்துள்ளது. ஆனால் அவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து ஜிஎஸ்டி கிளிச்சஸ் என்ற பெயரில் ஏமாற்றுவது மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதை நம்பி தொழில் செய்யக்கூடிய சில்லறை வணிகர்கள் அதிகம் பாதிக்கிறார்கள். அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலான வரி ஆலோசகர்களுடைய வாழ்வாதாரம் என்பது வரக்கூடிய நாட்களில் கேள்விக்குறியாக இருக்கிறது. இதற்கு உடனடியாக தீர்வு அவசியம். தமிழ்நாடு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஜிஎஸ்டி அதிகாரிகள் பழைய முறைப்படியே ரிஜிஸ்டர் பதிவில் தமிழ்நாடு வரி செலுத்துவோர்களுக்கு அவர்கள் கட்ட வேண்டிய தொகையோ அல்லது கடிதத்தின் மூலமாக தெரியப்படுத்துமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் பல சிறு வியாபாரிகள் டச் போன் தான் யூஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள், பழைய போன் தான். தற்போது உள்ள ஆண்ட்ராய்டு போன் அவர்கள் பார்க்க தெரியாத காரணத்தினாலும் படிக்காத பெரும்பாலான வணிகர்கள் உள்ள காரணத்தினாலும் தொடர்ந்து இந்த நடவடிக்கைகள் காரணமாக அதிகம் பொருளாதார இழப்பை சந்திக்கின்றனர். கூடுதலாக சில சிறு தொழில்கள் மூடும் அளவுக்கு போய்விட்டது. ஆகவே டிசி அலுவலகங்கள் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு அலுவலகங்கள் மாவட்ட ஆட்சியர் போன்று நடத்துகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்குமோ அந்த அளவிற்கு தற்போது தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு மாநில டிசி அலுவலகங்கள் சிறப்பாக செயல்படுகின்றன, வரி வசூலில் சாதனை படைக்கின்றன. ஆனால் பின்புலத்தில் பார்த்தால் பல ஆயிரக்கணக்கான வரி செலுத்துபவர்கள், வரி ஆலோசகர்கள் உடைய வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாகிறது. காரணம், முறையான அறிவிப்பு இல்லை, முறையான ட்ரைனிங், அவர்களுக்கு பயிற்சி பட்டறை கொடுக்கப்படவில்லை. ஆனால் நேரடி வரி விதிப்பில் உள்ள இன்கம் டாக்ஸ் வருமான வரித்துறை அலுவலகம் ஒவ்வொரு ஆண்டும் மிகச்சிறப்பாக கூட்டங்களை நடத்துகிறது. வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் அனைவருக்கும் வெளிப்படைத்தன்மையாக ஒவ்வொரு ஆண்டும் தாமதப்படக்கூடிய இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னுக்கு ஆயிரம் ரூபாய் பெனால்டி, அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் பெனால்டி, அவ்வளவுதான். ஆனால் ஜிஎஸ்டி போர்ட்டல் மாதாந்திர ரிட்டர்ன் படிவங்கள் தாக்கல் செய்யாதவர்களுக்கு வியாபாரம் இல்லை என்றாலும் தினசரி இருபது ரூபாய், வியாபாரம் செய்பவர்களுக்கு ஐம்பது ரூபாய், ஒரு மாதத்திற்கு ரூபாய் ஆயிரம் மற்றும் ஐநூறு. ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக ஃபைலிங் செய்யாதவர்களுடைய ஜிஎஸ்டி சஸ்பெண்ட் செய்யப்படும். இதன் மூலம் அவர்களுடைய கொள்முதல் நடவடிக்கைகளோ விற்பனை நடவடிக்கைகளோ தடுக்கப்படும். ஆக சில்லறை வியாபாரிகள் வாழ்வாதாரம் என்பது தற்போது தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் கையில் தான் உள்ளது. ஆக இதை வந்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் ஓராண்டாக மாற்றம் செய்து ஜிஎஸ்டியில் சீர்திருத்தம் செய்வதற்கு தமிழ்நாடு மாநில முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு மாநில நிதி அமைச்சருக்கும் தமிழ்நாடு மாநில வணிக வரி அமைச்சருக்கும் கோரிக்கை வைக்க வேண்டும். இதன் மூலம் நமது வாழ்வாதாரம் காக்கப்படும், சில்லறை வணிகம் செழித்தோங்கும். ஆக இனி வரக்கூடிய காலங்களில் ஜிஎஸ்டி தொல்லைகள் குறைவதற்கு ஜிஎஸ்டி போர்ட்டலுடைய ஒத்துழைப்பு அவசியம். தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகளுடைய தொண்ணூறு சதவீத வேலைகளை தமிழ்நாடு வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகள் தான் செய்து கொடுக்கிறார்கள். அவர்களை வாழ வைப்பது தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகளுடைய கடமையாகும். ஆக அவருடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம் வேண்டும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.